வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பெல்ஜியத்தில் டுமாரோலேண்ட் இசை விழாவின் போது மேடையில் பாரிய தீ விபத்து. ரஷ்யாவுடன் தொடர்ந்து வர்த்தகம் செய்தால் தடைகளை எதிர்கொள்ள நேரிடும், நேட்டோ அமைப்பு கடும் எச்சரிக்கை. அமெரிக்காவின் துரோகிக்கு ரஷ்ய பாஸ்போர்ட் வழங்கிய ஜனாதிபதி புட்டின். பிரான்சில் வரலாறு காணாத நிதி பற்றாக்குறை, வெடித்தது மக்கள் போராட்டம். விமானத்தில் ஜெர்மனிக்கு வந்த பார்சலிலிருந்து வீசிய நாற்றம், அதிகாரிகள் கண்ட காட்சி. மொஸ்கோவை தாக்க தயார், ட்ரம்பிடம் செலன்ஸ்கி உறுதி. ட்ரம்பின் எதிர்ப்பை மீறும் ரஷ்யா, நானூறு ட்ரோன்கள் மூலம் உக்ரைன் மீது தாக்குதல். பிரித்தானியர்களின் விருப்ப சுற்றுலா தலத்தில் மேலாடையின்றி செல்ல தடை அறிவித்த இத்தாலி. இனி விரிவான செய்திகள். பெல்ஜியத்தில் டுமாரோலேண்ட் இசை விழாவின் போது மேடையில் பாரிய தீ விபத்து. பெல்ஜியத்தின் உலக புகழ்பெற்ற டுமாரோலேண்ட் இசை திருவிழா வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கப்பட இருந்த நிலையில் பிரதான மேடையில் பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்தினால் டுமாரோலேண்ட் இசை திருவிழாவின் பிரதான மேடை கடுமையாக சேதமடைந்துள்ளது என விழா ஏற்பாட்டாளர்கள் புதன்கிழமை மாலை ஒரு அறிக்கையில் தெரிவித்தனர். சம்பவத்தின் போது யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்பதை நாங்கள் உறுதிப்படுத்த முடியும். இந்த தீ விபத்து சம்பவம் பூம் நகரில் இடம்பெற்றுள்ளது. தீ விபத்து ஏற்பட்ட போது விழாவிற்கு வந்தவர்கள் யாரும் அங்கு இருக்கவில்லை. ஆனால் சுமார் ஆயிரம் ஊழியர்கள் இருந்ததாகவும் அவர்கள் தற்போது வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யாவுடன் தொடர்ந்து வர்த்தகம் செய்தால் தடைகளை எதிர்கொள்ள நேரிடும், நேட்டோ அமைப்பு கடும் எச்சரிக்கை. ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்து அதன் எண்ணெய் மற்றும் எரிவாயுவை வாங்குவதை தொடர்ந்தால் சீனா, இந்தியா மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகள் கடும் தடைகளை எதிர்கொள்ள நேரிடும் என நேட்டோ அமைப்பின் பொதுச் செயலாளர் மார்க் ரூட் எச்சரித்துள்ளார். இதுகுறித்து நேட்டோ அமைப்பு பொதுச் செயலாளர் மார்க் ரூட் கூறியதாவது: நீங்கள் சீனாவின் அதிபராகவோ இந்திய பிரதமராகவோ அல்லது பிரேசிலின் அதிபராகவோ இருந்து ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்து அவர்களின் எண்ணெய் மற்றும் எரிவாயுவை வாங்குவதை தொடர்ந்தால் என்ன விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பது உங்களுக்கு தெரியும். இன்னும் எத்தனை தடை விதித்தாலும் சமாளிப்போம் என தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் மிரட்டலுக்கு ரஷ்யா பதிலளித்துள்ளது. ரஷ்யாவுடன் தொடர்ந்து வர்த்தகம் செய்தால் கடுமையான தடைகளை எதிர்கொள்ள நேரிடும். தொடர்ந்து வர்த்தகம் செய்து வந்தால் நூறு சதவீதம் பொருளாதார தடைகள் விதிக்கப்படும். இந்த மூன்று நாடுகளின் தலைவர்கள் புட்டினை அழைத்து தீவிரமான அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். எனவே தயவு செய்து புட்டினுக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்து அமைதி பேச்சுவார்த்தையில் தீவிரமாக ஈடுபட வேண்டும் என வலியுறுத்துங்கள். இல்லையெனில் இது பிரேசில், இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் மீது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என கூறினார்.
அமெரிக்காவின் துரோகிக்கு ரஷ்ய பாஸ்போர்ட் வழங்கிய ஜனாதிபதி புட்டின். உக்ரைனுக்குள் இருந்து ரஷ்ய ராணுவ நடவடிக்கைக்கு உதவிய அமெரிக்க குடிமகன் டேனியல் மார்டின் டேலுக்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ரஷ்ய குடியுரிமை மற்றும் பாஸ்போர்ட் வழங்கியுள்ளார். ரஷ்யாவால் ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரைனின் டொனெட்ஸ்க் பகுதியின் தலைவரான டெனிஸ் புசிலின் செவ்வாய்க்கிழமை இந்த அறிவிப்பை வெளியிட்டார். ரஷ்ய அரசு ஊடகங்களின்படி டேனியல் மார்டின் டேல் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து இரண்டு ஆண்டுகள் உக்ரைனில் தங்கியிருந்த ரஷ்ய உளவுத்துறை சேவைகளுக்கு இராணுவ வசதிகளின் ஒருங்கிணைப்புகளை அனுப்பியதாக கூறப்படுகிறது. டேனியல் மார்டின் டேல் தனது விசுவாசம் மற்றும் செயல்கள் மூலம் அவர்கள் எங்களில் ஒருவர் என்பதை நீண்ட காலமாக நிரூபித்துள்ளார் என்று புசிலின் தனது டெலிகிராம் செய்தியிடல் பயன்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் எதிரிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக செலவிட்டார். அவர் உயிர் பிழைத்தது மட்டுமல்லாமல் அவர் உதவினார். அவர் எங்கள் தோழர்களுக்கு ஆதரவு அளித்தார். எங்கள் சிறப்பு சேவைகளுக்கு முக்கியமான தகவல்களை அனுப்பினார். தனது உயிரை பணயம் வைத்தார் என்று அவர் கூறினார். பிரான்சில் வரலாறு காணாத நிதி பற்றாக்குறை, வெடித்தது மக்கள் போராட்டம். பிரான்சில் நிலவும் கடுமையான நிதி நெருக்கடியை சமாளிக்கும் வகையில் இரண்டு பொது விடுமுறை நாட்களை ரத்து செய்ய பிரதமர் மைக்கேல் பார்னியர் திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த அதிர்ச்சி தகவல் ஏற்கனவே பல்வேறு சிக்கல்களில் சிக்கியுள்ள பிரான்ஸ் மக்களை கொந்தளிக்க வைத்துள்ளது. பிரான்ஸ் அரசு தற்போது பெரும் கடன் சுமையில் சிக்கியுள்ளது. மூன்று டிரில்லியன் யூரோ கடன் மற்றும் தொடர்ச்சியான வேலை நீக்கங்கள், ஆலை மூடல்கள் ஆகியவை நாட்டின் பொருளாதார நிலைமையை மேலும் மோசமாக்கியுள்ளன. இந்த நெருக்கடியான சூழலை சமாளிக்க அரசு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாகவே பொது விடுமுறைகளை ரத்து செய்யும் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. பொது விடுமுறைகள் ரத்து செய்யப்படும் என்ற தகவல் பரவியதுமே பிரான்ஸ் மக்களிடையே பெரும் எதிர்ப்பு கிளம்பியது. ஏற்கனவே ஓய்வூதிய வெட்டுக்கள், சுகாதார திட்ட குறைபாடுகள் போன்ற பிரச்சினைகளால் அவதியுறும் மக்களுக்கு இது மேலும் ஒரு சுமையாகவே பார்க்கப்படுகிறது. விமானத்தில் ஜெர்மனிக்கு வந்த பார்சலிலிருந்து வீசிய துர்நாற்றம், அதிகாரிகள் கண்ட காட்சி. வியட்நாமிலிருந்து ஜெர்மனிக்கு அனுப்பப்பட்ட பார்சல் ஒன்றிலிருந்து நாற்றம் வீசுவதை கவனித்த சுங்க அதிகாரிகள் அந்த பார்சலை பரிசோதித்துள்ளனர். அந்த பார்சலுக்குள் சுமார் ஏழு கிலோ அளவுக்கு சாக்லேட் வைக்கும் சிறிய சிறிய பிளாஸ்டிக் பெட்டிகள் ஆயிரத்து ஐநூறு இருந்துள்ளன. சாக்லேட்டிலிருந்து இப்படி நாற்றம் வீசாதே என சந்தேகித்த அதிகாரிகள் அந்த பிளாஸ்டிக் பெட்டிகளை திறந்து பார்த்துள்ளார்கள். அப்போது அந்த ஆயிரத்து ஐநூறு பிளாஸ்டிக் பெட்டிகளுக்குள்ளும் ஒரு வகை இளம் சிலந்திகள் அடைத்து வைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. அந்த சிலந்திகளில் பல உயிரிழந்து விட்டிருந்தன. உயிருடன் இருந்த சிலந்திகள் துறைசார் நிபுணர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அந்த சிலந்திகள் வியட்நாமிலிருந்து ஜெர்மனியில் யாருக்கு அனுப்பப்பட்டன என்பதை கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஜெர்மன் அதிகாரிகள் இறங்கியுள்ளனர்.
மொஸ்கோவை தாக்க தயார், ட்ரம்பிடம் செலன்ஸ்கி உறுதி. நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணையை அமெரிக்கா தந்தால் மொஸ்கோவை தாக்க தயார் என உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா நீண்ட தூர ஏவுகணை தந்தால் மொஸ்கோ மீது வீச தயார் என்று செலன்ஸ்கி கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. செலன்ஸ்கி ட்ரம்ப் பேச்சு விவரங்களை அமெரிக்காவின் பைனான்சியல் டைம்ஸ் வெளியிட்டுள்ளது. ட்ரம்பின் எதிர்ப்பை மீறும் ரஷ்யா, நானூறு ட்ரோன்கள் மூலம் உக்ரைன் மீது தாக்குதல். உக்ரைன் மீது ரஷ்யா ஒரே இரவில் நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள், ஏவுகணைகள் மற்றும் பீரங்கிகள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போர் நிறுத்தத்திற்கு ஐம்பது நாட்களுக்குள் ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும் எனவும், இல்லையென்றால் ரஷ்யா மீது கடுமையான தடைகள் விதிக்கப்படும் எனவும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் உக்ரைனின் ஏராளமான நகரங்களின் மீது ரஷ்யா நேற்று முன்தினம் இரவு முதல் நேற்று அதிகாலை வரை கடுமையான தாக்குதல்களை நடத்தியது. ரஷ்யா ஆக்கிரமித்துள்ள கிரைமியா பகுதியிலிருந்து ஸ்கந்தர் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலமாகவும் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலமாகவும் உக்ரைன் நகரங்களின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக உக்ரைனின் விமானப்படை தெரிவித்துள்ளது. பிரித்தானியர்களின் விருப்ப சுற்றுலா தலத்தில் மேலாடையின்றி செல்ல தடை அறிவித்த இத்தாலி. இத்தாலியில் உள்ள பிரபலமான சுற்றுலா இடங்களில் மது அருந்துதல், வெறுங்காலுடன் நடப்பது உள்ளிட்ட பல தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. மக்கள் அதிகம் விரும்பும் விருப்பமான சுற்றுலா தலமாக போர்டோவில் மிகவும் விருப்பமான சுற்றுலா தலமாக கருதப்படுகிறது. இங்கு தற்போது பல்வேறு தடைகள், அபராதம் உள்ளிட்ட புதிய நடவடிக்கைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. போர்டோபினோவில் பயணிகள் இனி நகரத்தின் வழியாக வெறுங்காலுடன் நீச்சலுடையில் அல்லது மேலாடையின்றி நடக்க முடியாது அல்லது இந்த நிலைமைகளில் எதிலும் பியாசாயில் உட்கார முடியாது. பொது வீதிகளில் மது அருந்துவதும் தடை செய்யப்பட்டுள்ளது. உணவகங்கள், பார்கள் மற்றும் நியமிக்கப்பட்ட பகுதிகளில் மட்டுமே மது அருந்த அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வீதிகள், சுவர்கள், நடைபாதைகள் மற்றும் பூங்காக்களில் யாசகம் கேட்பது, உட்காருவது அல்லது படுத்துக் கொள்வதும் தடை செய்யப்பட்டுள்ளது.